இதான் வந்து அந்த அம்மம்மாவும் அம்மா அப்பாவும் இருக்கிற வீடு. கையில் வந்து இந்த இருக்குது புத்தகம். உள்ள போய் தான் அவங்களோட பேசுவோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் பிரயாணம் செய்த ஒரு வழியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கொங்கூர் ரோட்டில் 4-5 நாட்குடி ஒரு அந்த கம்பி அவர்கிட்ட வந்து ஒரு சேதம் ஏற்பட்டு அந்த கொங்கூர் கம்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா எழும்பிட்டு அப்படியே நின்று கொண்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் அந்த வழியால் போனாங்க, பார்த்து பார்த்துட்டு அதை வந்து யாராவது முன் வந்து அப்புறப்படுத்துவாங்க, அந்த உரிய உத்தியோகத்தர்மார் அந்த ரோட் திருத்துறவங்க வந்து செய்வாங்க செய்வாங்கன்றது நாங்களும் பார்த்து கொண்டு போனாங்க. செய்கிற மாதிரி இல்லை. அப்போ அந்த வகையில் நாங்கள் வரும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா வாள் எடுத்து அதை வெட்டிட்டு அதை கம்பி வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு வந்துட்டு என்னத்துக்காக சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு போவோம். போகும்போது பல பல பிரச்சனைகள் பல பல இடங்கள் இருக்கும். அப்பவுமே நாம் வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல நோக்கத்தோட ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற மாதிரி மற்றவங்களோட நன்மை காரியத்தையும் செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த வழியால் வந்து நிறைய பேர் வந்து பிரயாணம் செய்து போயிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் கடந்து போயிருப்பாங்க. நாங்களும் வந்து 2 நாள் பார்த்துட்டு தான் போனாங்க. அப்போ எங்களோட ஒரு எண்ணம் என்னவா இருந்துன்னு சொன்னால் அந்த உரிய உத்தியோகஸ்தர் உரிய அதிகாரிகள் வந்து அதை வந்து அப்புறப்படுத்தி அதை வந்து சரி செய்வாங்க அப்படின்றதான் எங்களுடைய நோக்கம். அப்போ அந்த வகையில் இது வரைக்கும் சரி செய்யலை. அப்போ வரும் வழியில் வந்து நாங்கள் அந்த அதை வந்து அப்புறப்படுத்திட்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ அட் பண்ணி கொள்வேன், நீங்கள் பார்க்கணும். இதை சொல்கிறதா சொல்கிறலையாண்டு யோசிச்சு கொண்டு வந்து நான் கண்டிப்பாக சொல்லணுன்ற நோக்கத்துக்காக சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இதை பார்த்துட்டு அப்போ மற்றவங்களும் முன் வந்து இப்படியான சேவைகளை இப்படியான மக்களுக்கு பயன்பெற விடயங்களை செய்வாங்கன்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன். அப்ப அந்த வீடியோவும் பாருங்க. இந்த வழியால் நாங்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கோம். அதாவது வெல்லாவெளி இருந்து இந்த பாலையடி வட்டைக்கு போகிறதுக்கான இந்த பிரதான பாதை தான் இது. இப்போ இங்கே இந்த பகுதியில் இருக்கிறவங்க களுவாஞ்சிடிக்கு போகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாதை. அப்போ இந்த பாதையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சரியாக வந்து வெல்லாவெளிக்கும் பாலையடி வட்டைக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பால் பண்ணை ஒன்று இருக்குது. அதற்கு அருகாமையில் வந்து இந்த கம்பி வந்து எழும்பிட்டு இருக்குது. அதாவது பாருங்க, இந்த கொங்கிரீட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்டது. அப்போ இதில் வந்து வாகனம் ஓடி ஓடி ஒரு இடத்தை வந்து அந்த பழுதடைஞ்சு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கம்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ரோட்டுக்கு மேலே வந்து இப்போ எழும்பிட்டு நிற்கிது. ஒரு ஆபத்தான ஒன்று. அப்போ 2-3 நாள் கூடி நாங்கள் பார்த்து நாங்கள் யாராவது இதை வந்து அப்புறப்படுத்துவாங்க இல்லை யாராவது சரி செய்வாங்கன்ட்டு. அப்போ இது வரைக்குமே யாருமே வந்து ஒன்றுமே செய்யலை. அப்போ அந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து அந்த இரும்பு இருக்கிற அந்த வாள் எடுத்து வந்து இந்த கம்பியை வெட்ட போகிறோம். இப்போ இது கூட ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோட வந்து நாங்கள் செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டாக வந்து காட்டுங்க இந்த கம்பி வந்து இப்போ எவ்வளோ கொழும்பிருக்குன்னு பாருங்க. அப்படி ஒரு முக்காடிக்கு மேலே வந்து இந்த கம்பி வந்து எழும்பி நிற்கிது. இந்த இடத்துல யாராவது விபத்துக்கு உள்ளாகுனா கூட இப்போ ஈஸியாக வந்து ஒருத்தரங்களோட அந்த உடம்புல வந்து ஏறக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து நாங்கள் வெட்ட போகிறோம். குயிக்காக வெட்டுப்படவில்லை அது.
ஓகே, வெட்டியாச்சு. சரி, என்ன சொன்னால் இதுல இருந்து அந்த இடத்த இந்த கம்பியை வந்து இந்த வீதி ஓரமாக இருக்கிற இந்த பனைமரத்திலே வச்சு போட்டு போகிறோம். இதையும் வந்து கொள்ளையடிச்சுட்டாங்க, களவெடுத்தாங்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அந்த உரியவங்க வந்து இந்த கம்பியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி. சரி, ஓகே. வைத்தியம் பார்க்கறதுக்கு கூட காசு இல்லையா?
பார்த்தீங்களா?
ஆ, வாங்க அம்மா, வாங்க. முதல்ல வந்து அம்மம்மாவோட பேசுவோம். வணக்கம் அம்மம்மா.
வணக்கம் அம்மா.
உங்களோட பேர் என்ன அம்மம்மா?
என் பேர் கோமலாதேவி.
கோமலாதேவி. அம்மா பாட?
அது கணேசுந்தரம்.
கனகசுந்தரம்.
கந்தையா கணேசுந்தரம்.
ஆ, இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அம்மா?
எனக்கு 60, 70, 65ஆ போகுது. அவருக்கு 80.
80 வயசு. என்னென்னு சொன்னா அம்மா, உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி நீங்கள் தான் வந்து கதைச்சிருந்தீங்க. நான் பக்கத்து வீட்டு அந்த அக்காவோட தொடர்பு எடுத்து பேசியிருந்தீங்க. அப்போ இந்த வீடியோ எடுத்த அம்மா, நாங்கள் இந்த டிக்டாக், ஃபேஸ்புக், எல்லா யூடியூப்ல எல்லாம் போடுவோம். உங்களுக்கு உதவி கேட்டு இப்போ உங்களோட அக்கௌண்ட் நம்பரை தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு அது சம்மதமா?
ஓ, சம்மதம்.
சம்மதம் தானே?
ஓ.
சரி அம்மா, இப்போ உங்களோட பிரச்சனை என்ன? உங்களுக்கு எப்படி உதவி வேணும்? நீங்கள் எப்படி இப்போ வாழ்ந்து கொண்டு வரீங்க? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எங்களுக்கு நாலு பிள்ளை, எல்லாரும் கல்யாணம் கட்டிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன், நானும் அவரும். நான் பாருங்க, இந்த குடில் இதுகளை பாருங்க நிலைமையை. இந்த இது கஞ்சி காய்ச்சி காய்ச்சி ரெண்டு அடுப்பில் ஒரு காய்ச்சி தான் நான் ரெண்டு புருஷனை கொடுக்கணும். டேய், மருந்து கட்ட போக காசு இல்லை எனக்கு. 3000 ரூபா காசு கொடுக்கணும். ஆட்டோக்காரன்ட்டைக்கு ஒன்றாண்டுட்டு போயிட்டான் மருந்து கட்ட. அதுக்காண்டி இப்போ இருக்கேன். அது சைக்கிள் என்னால் போக்காட்ட பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி. அப்ப உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கணும்னா ஏன் மாமா உங்களோட பிள்ளைகள்லாம் பார்க்குறீங்க?
அது அப்படியே கஷ்டமா இருக்காங்க. வேற புள்ள குட்டிகளை பார்க்க மேல தொழில் இல்லைன்றோடு இருக்காங்க. நாலு அஞ்சு இருக்காங்க. அவைய பார்க்க மாட்டாங்க. நான் விரும்பி போறதும் இல்லை.
ம்.
அவைய கஷ்டப்படக்கூடாது. புள்ள குட்டி சாப்பாடு கொடுக்க இல்லையெல்லாம் தெரியக்கூடாது. நான் போய் வாங்க எப்படி போறேன்?
ம்.
அதில் நான் போறதில்லை.
ம். இப்போ காலையில் சாப்பிடுச்சுனாமாம்மா?
காலையில் பட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன் நம்பி.
ஆ.
பட்டரும் சீனியும் சாப்பிட்டு போய் தொட்டு சாப்பிட்டு இருக்கேன்.
ஆ.
இந்த நிலைமையை சொல்லி தான் நேரம்.
ஒரு ஆள்கிட்ட அரிசியை வாங்கி போட்டு இன்றைக்கு வந்து அரிசிக்காரால் கொம்பிட்டு போறாரு, காசு ரெண்டாண்டுக்கு. அதான் நிலைமையை யோசிச்சுட்டு
சரி, அப்ப அரிசி வாங்கி சாப்பிட்டீங்க, அரிசிக்காரர் காசு கேட்டு பேசி போட்டு போறாரு.
பேசி போட்டு போறேன்.
கரெக்டாக. அப்போ இன்றைக்கு மதிய சாப்பாடு அம்மா?
மதியம் சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. அழாதீங்க அம்மா, ஒரு மாதிரியா இருக்கு உண்மையை நினைக்கும் போது. இப்போ நேற்று நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க, இதை உடுப்பட வந்திருந்தோம். இதே பிரச்சனை ஒரு அம்மாவுக்கு. நாங்கள் போகும்போதே ஒவ்வொரு வீடியோவில் எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குறது வழமை. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ அண்மை காலமாக வந்து பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஆட் பண்ணி வரோம். இப்போ சிலவங்களுக்கு உதவி கிடைக்குது, சிலவங்களுக்கு உதவி கிடைக்காமலும் போகுது. இப்போ பாருங்க, இன்றைக்கு சாப்பிட்றது கூட இல்லை. அப்போ எனக்கு என்ன சொல்கிறது தெரியுமா? இந்த விமர்சனங்கள், இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு கையில் காசு கொடுக்குறத நிப்பாட்டிட்டாங்கம்மா. பல பிரச்சனைகள், பல விமர்சனங்கள். அதையும் தாண்டி சில சில அண்ணாவங்க, சில அக்காவங்க இப்போ அவங்களோட பேரை சொல்லி கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க தந்தா கொண்டு கொடுக்குறோம். நாங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தான் ஆட் பண்ணி வரோம். உங்களோட நிலைமை நினைக்கிறேன் எங்களுக்கு வந்து பரிதாபமாக இருக்குது.
பாரு, இன்றைக்கு மருந்து கட்ட போ வழி இல்லாமல் சும்மா இருக்கேன்.
ம்.
அந்த 3000 ரூபா கொடுக்கணும் அந்த ஆட்டோக்காரர்களுக்கு. அவர் இன்னும் காசு இருக்காம நீ வரையலாதன்ட்டு தோண்டிட்டார்.
ம்.
அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். அதை சைக்கிளே நான் போக்காட்டு வந்து காலை கட்டாடி மணக்கு.
ஓ, ஆ, காலை கட்டடி மணக்குமா?
ஓ, இன்றைக்கு மருந்து கட்ட போவாட்டி மூணு நாளைக்கு பிறகு போகிறேன். இன்றைக்கு கட்ட போவாட்டி இரவைக்கு மணக்கும் அந்த காலி. அந்த புண்ணு மணக்கும்.
ஆ, அது சரி. அந்த வகையில் இதான் வந்து அம்மம்மாவும் அம்மப்பா இருக்கிற வீடு. இந்த ஒரு குடியிருப்புலாம் இருக்காங்க. இந்த பக்கமா இருக்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ஒரு வீடு இருக்குது, கல் வீடு. இது வந்து உங்களோட மகள்றையா?
அவர் வழி எடுத்தாங்க. அவர் உங்களை இடி இருக்க வேணாம்னு சொல்கிறேன். நாங்கள் நேராக இருக்க மாட்டோம், கிடந்து போட்டு போகிறோம்னு சொன்னேன். நல்லாட்டி இல்லத்தில் சேர போகிறோம்னு நான் சொல்லினேன். ரெண்டு பேரும் போய் இல்லத்தில் நாங்கள் சேர போகிறோம்ட்டு.
ம். இப்ப அந்த அக்கா வந்து அந்த வீட்டுக்குள்ள அங்கே இருக்காங்க. சரி, நம்ம அம்மா அப்பாவோட போய் பேசலாம். அப்போ அதுக்கு முன்னாடி இருங்க, நீங்க இருங்க பாப்பா, இருங்க. சாப்பிடுறீங்களா பாப்பா?
இல்லைப்பா, இல்லைம்மா.
ம்.
இல்லைம்மா. சரி, நான் சாப்பாடு இல்லைம்மா, எனக்கு சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
அது சரி.
ஓ.
இப்ப கால் வருத்தம் இல்லை, இப்போ எப்படி பாப்பா இருக்கு?
கால் என்னதம்மா, இறைச்சறிஞ்ச போல பட்டி போட்டான் எனக்கு.
ஆ.
வீங்கி சரியா இருந்து வா என்னஞ்சம்மா, இது ஹார்ட் வருத்தம்மா. நான் சரியான எல்லாத்துலேயும் நோய் தாம்மா.
ம்.
எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே இல்லைம்மா. இந்த இருக்கிற புறத்தை இதுதான்.
ஓ, சரி பாப்பா, நீங்க இருங்க, இருங்க, பிரச்சனை இல்லை, போய் இருங்க.
ஆ.
உங்களால் முடிஞ்ச உதவிகளை பார்ப்போம், உதவி செய்வாங்க நம்புறேன். இப்போ உங்களோட அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோவில் ஆட் பண்ணி கொள்கிறேன் ஆமாப்பா.
ஆ.
பார்க்குறவங்க உதவி செய்வாங்க. சரியாப்பா?
ஆ.
சரியா?
ஆ.
ம்.
ஆமாம்.
காலையில் சாப்பிடல?
காலையில் சாப்பிடலம்மா, பட்டர் என்ன நீ சாப்பிடல, இது இல்லை.
ஓ, ஒரு வேறும் இல்லை. பிள்ளைகளெல்லாம் தூரத்தில் தூரத்தில் கல்யாணம் முடிச்சிட்டு இதை போயிட்டாங்க. அவங்க நாலு அஞ்சு பிள்ளைகள் மாதிரி போமா.
ம், சரியாப்பா, நீங்கள் இருங்க வீட்டில். இந்த இதுக்குள்ளாம வந்து அம்மம்மா நீங்கள் இருக்கிறீங்க என்ன?
ஆமாப்பா, ரெண்டு பேரும் தான்மா.
ஆ, சரியாப்பா, நீங்கள் இருங்க, அதில் இருங்க. பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ கஷ்டமான நிலைமை, சின்ன வீடு. அது வாங்க நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. தமிழ் எப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். வந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இலங்கையில் அம்பாறை மாவட்டம் நற்பிட்டி முனை அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். அந்த அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்க. பம்மியடி ரோட், நற்பிட்டி முனை 2, கல்முனை 32300 அந்த போஸ்ட் கோட். அப்போ அம்மம்மாட பெயர் Mrs K Komaladevi, BOC Bank of Ceylon. இப்போ கணக்கிலக்கத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. 82473785. திரும்ப ஒரு சொல்கிறேன், 82473785. அம்மாவினுடைய கணக்கிலக்கம். நீங்கள் உதவி செய்கிறீங்க, நேரடியாக உதவி செய்யலாம். அப்போ அந்த வகையில் இந்த அம்மம்மானுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து மாதம் மாதம் வார காசு வந்து பார்த்துட்டீங்கன்னா எவ்வளோ அம்மா வாரேன்னு சொன்னீங்க?
இதில் 7500 ரூபா நரம்புரி காசு, வேறு இந்த ஊனமுத்த காசு சில நேரம் 7000 ரூபாயும் போடுவாங்க, 7500 ரூபாயும் போடுவாங்க.
மாதம் மாதம் 7500 ரூபா வருது. மாதம் மாதம் இப்போ 7500 ரூபா புத்தகத்துக்கு வருது. அப்போ அம்மாக்களை வந்து பார்த்துட்டீங்கன்னா காலையில் புத்தகம்
மருந்து கட்டே காணாமா. அந்த வார காசு அந்த ஆட்டோவுக்கு தான் கொடுக்க காரணம் ஒழிச்சு நாங்கள் சாப்பிடல. கடனை பட்டா அந்த காசையும் கொண்டு அஞ்சு பிச்சு பிச்சு வச்சு போட்டு அவருக்கு மருந்தையும் கட்டுனா சரி, வேற ஒன்றும் செய்யல. எனக்கு ஒரு துணியும் கூட வாங்கி போட இல்லாம இருக்கு. அப்படி நிலைமை.
அந்த வகையில் அம்மம்மா வந்து புத்தகத்தை பதிஞ்சு வச்சுக்க சொல்லியிருந்தேன் நாங்கள். அம்மா போகிறதுக்கு அந்த வாகன பிரச்சனை பொய்க்கொள்ளி நான் போயிட்டுது. அப்போ அந்த வகையில் 2025 3ஆம் மாதம் 24ஆம் தேதி பதிஞ்சிருக்காங்க. அந்த இருக்குது. அப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம் 10ஆம் தேதி. இப்போ நேற்றைய தினம் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு உதவி செய்ய முன்வந்த இடத்துல தான் வந்து இந்த வீடியோ நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். அப்போ கண்டிப்பாக 12ஆம் தேதி 13ஆம் தேதி அப்படி வீடியோ போடுவோம். போடும்போது அப்போ நம்ம அதுக்கு பிறகு இப்போ இந்த 12ஆம் தேதி பிறகு அம்மம்மா பார காசி வந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு போகிற உறவுகளாக தான் இருக்கும். சில வேளைகள் அம்மம்மா உதவி வரலாம், இல்லை உதவி வராமலும் போகலாம். அது எங்கட கையிலே இல்லை அம்மம்மா, சரியா? உங்களோட கஷ்டத்தை எங்களால் வந்து வெளிப்படுத்த தான் முடியும். சரியா அம்மம்மா? இப்போ அந்த வகையில் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சரியா அம்மம்மா?
எனக்கு எப்படி நான் ஒரு உதவி செய்து இந்த காலை கொஞ்சம் மருந்து செய்யறதுக்கு ஒன்று உதவி செய்யுங்க. எனக்கு அவ்வளவு சாப்பிட்றதுக்கு வேற வேற எனக்கு ஒன்றுக்கும் வேணாம்.
இந்த சாப்பிட்றதுக்கு அந்த மனுஷனுக்கு இந்த மருந்தை கொஞ்சம் ஒன்று நாளைக்கு கொண்டு கட்டுறதுக்கு உதவி செய்தா போதும். ஆட்டோக்கு 500 ரூபா கேட்காங்க. அங்கே போய் இங்கே வாரத்துக்கு 500 ரூபா. இந்த 3000 ரூபா காசு கொடுக்கணும். இன்றைக்கு பாண்டி கூப்பிட்டதுக்கு ஒன்றான்ற இங்கே காசும் தரணும் அம்மா. அப்போ நான் என்ன செய்யறேன்? நான் பெட்ரோல் வாங்கணும், நான் தனியாம்மா ஓடுறேன்னு கேட்க. அப்போ நான் இன்றைக்கு விட்டுட்டேன். ஆனால் நான் வந்தா இறங்கின பிள்ளைகளை கழுவிச்சு மருந்தை கொண்டு கட்ட வைக்கிறதுக்கு தான் அதை பார்த்து திரிந்தேன் நான். அது சைக்கிளே நான் போக்காட்டி என்று சைக்கிளே இருக்க மாட்டாருமா. ஆட்டோ தான் வேணும்.
சரியம்மா, யோசிக்காதீங்க. போயிட்டு வரேன், நாங்கள் புத்தகத்தை வச்சுக்கொள்ளுங்க. சரி, நாங்கள் அப்போ இந்த வீடியோவோட முடிச்சு கொள்ள போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை
என்ன பாருங்களேன்.
அம்மா அந்த காட்டுறாங்க, அம்மா பாட அந்த கால் போட்டோவை. சரி, அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்கள் உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, மேலே இவங்களுக்கு உதவி கிடைக்கணும். அப்ப அந்த வகையில் அம்மாவோட அக்கௌண்ட் நம்பரை வந்து வீடியோவில் சொல்லி இருக்குது. இப்போ நீங்கள் உதவி செய்ய நீங்கள் நேரடியாக உதவி செய்யலாம். மேலதிகமான தகவல் வேணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய தொலைபேசி இலக்கம் இருக்கு, நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு ஃபோன் நம்பர் எதுவும் இருக்காமாம்மா?
ஃபோன் நம்பர் இருக்கு ஐயா. அவர் நம்பர் நான் எடுத்து கிடைக்கிறேன் இந்த பிள்ளைகிட்ட.
ஆ, உங்களுக்கு இல்லை?
எங்களுக்கு இல்லை.
ஆ சரி, ஓகே. அப்போ அந்த வகையில் நீங்கள் மேலதிகமான தகவல் எதுவும் வேணும்னு சொன்னால் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கிறேன். உதவி செய்யக்கூடியவங்க உதவி செய்யுங்க. உதவி செய்ய முடியலையா இந்த வீடியோவை பகிர்ந்து உதவி கிடைக்கிறதுக்கு உங்களுடைய ஒரு ஆதரவை தாங்க. இப்போ நாங்கள் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்கம்மா.
இப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.